தற்போதைய சூழல்ல தமிழ்நாடை மீட்டெடுக்க சிறந்த தலைவர் அண்ணன் annamalai தான். annamalaiuniversity student பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக அவர் பேசின விஷயத்துக்கு எந்த சரியான விளக்கமும் கொடுக்க முடியாத ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் இயலாமையினால அவரை இழிவா பேசுறாங்க. இவங்க ஆட்சி எந்த அளவுக்கு இழிவா இருக்குதுன்னு ஒரு வெளிப்பாடுதான் இவங்க சிந்துற வார்த்தைகள். மக்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இல்ல. என்னன்னா annamalai இப்படி கொதித்தல காரணம் என்ன? எதுக்கு தன்னை தானே சாட்டையால அடிக்கணும்? இந்த ஆட்சியை அகற்ற வர நான் செருப்பே போட மாட்டேன்னு அவர் சபதம் போட காரணம் என்ன? மக்களோட மறதியும் அறியாமையும் தான். அதாவது ஆளும் கட்சிக்கு எதிராக மாநில மீடியாக்கள் பேச தயங்குது. ஆனா இங்க திரைமறைவுல தமிழ்நாடு கிரைம் ரேட்ல உச்சத்தை எட்ட துடிக்குது. ஆளும் கட்சியினர்னால பல பாலியல் வன்கொடுமைகள் நிகழ்த்தப்படுது.
பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு gang rape of young woman, accused யார்? கவிதாசன். என்ன நடத்தினா? உதயநிதி ஸ்டாலின் ஃபேன் கிளப், ஒரத்தநாடு. ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு youth wing of D M K sexual assault of woman police constable. லட்சணத்தை பாருங்க, விளங்கி. இருபத்தி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு gang rape of twenty two year old woman in Virudhunagar after blackmailing her ஒரு வீடியோ.
ஆளும் கட்சியினர்னால பல கொலைகள் நடக்குது. ஆளும் கட்சியினர் போதைப் பொருள் கடத்தலுக்கு துணை போறாங்க. இதை விட முக்கியமா கோர்ட் வாசல்ல கொலை செய்யறாங்க.
ஆனா பப்ளிக் பிளேஸ்ல ஒருத்தன் வெப்பன் கொண்டு வர்றான். எப்படி கொண்டு வர்றான்? வெஹிக்கிள் செக்கிங் இன்ஸ்பெக்டர் எங்க போனாரு? பப்ளிக் பிளேஸ்ல வெப்பன் கொண்டு வர்றான். சரி, என்ன கேஸ்னு? ஆடு திருடின கேஸ், திருநெல்வேலியில் ஆட்டை திருடிட்டாங்க. ஆட்டை வித்ததுல வந்த லாபத்தை ஷேர் பண்றதுல பங்காளி சண்டை. பப்ளிக்ல வெப்பனை கொண்டுட்டு கோர்ட்டு பிரிமைஸ் வாசலுக்கு வர்றான், which is a sanctified zone. நீதிபதிகள் போறாங்க, செக் பண்ணுவாங்க, காவல்துறை இருக்கும், பாம்பு டிஸ்போசல் ஸ்குவாட் இருக்கும் இல்லையாங்கண்ணே? ஒரு மாவட்டத்தில் முக்கியமான எதுங்க? எஸ்பி ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸ், நீதிபதி ஆஃபீஸ், மூணு தானே, மூணு தானே. அங்க உன்னால பாதுகாப்பு கொடுக்க முடியும். அண்ணா, eighty percent of police is prevention of crime. குற்றத்தை தடுப்பதற்கு தான் எண்பது சதவீத வேலையோ தவிர குற்றம் செய்த பிறகு வெத்தலை பாக்கு வச்சு அதுக்கெல்லாம் பழத்தை வச்சு சூடத்தை பத்தி வச்சு அண்ணே குற்றவாளி அண்ணே வாங்க.
தமிழ்நாட்டுல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதைப் பொருள் கடத்தல்னு பதினாலு பர்சன்டேஜ் கிரைம் அதிகமாயிருக்கு. பாதிக்கப்பட்ட பலருக்கு நீதி கிடைக்கல. இப்ப எல்லாம் அதிகமா நியூஸ்ல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கடத்தல்னு பாக்குறோம். ஆனா அது ரொம்ப சகஜ மாதிரி கடந்து போயிடுறோம். பிறந்த குழந்தையில இருந்து வயதான மூதாட்டி வர பாதுகாப்பு இல்ல. அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இங்க உருவாகிட்டு இருக்கு. ஒரு ஸ்கூல்ல கூட ஒரு பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்ல. டீச்சர் கேம்பஸ் கூட்டிட்டு போய் ஸ்டூடெண்ட்டுக்கு மது வீச்சு கொடுத்து பாலியல் பலாத்காரம் செய்யறான். அதையும் மக்கள் போராடிதான் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறாங்க. ஸ்கூல் காம்பவுண்ட்லயே டீச்சர் கத்தியால குத்தி கொலை செய்யப்படுறாங்க. இங்க சட்ட போராட்டம் நடத்துற லாயரை கோர்ட் காம்பவுண்டுக்குள்ளே வெட்டி கொல்றான். அதையும் போலீஸ் வேடிக்கை பாக்குது. ஒன்னா ரெண்டா மோசமான பூமியில் உயிர் வாழ்றோம். இங்க உன் உயிருக்கும் என் உயிருக்கும் பாதுகாப்பு இல்ல. உன் உடைமைக்கும் என் உடைமைக்கும் பாதுகாப்பு இல்ல. வெளியே போற குழந்தைகள் வீடு வந்து சேருமான அடி வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு தெரியும். முன்பு இருந்த பல திட்டங்கள், தாலிக்கு தங்கம், முதியோர் உதவி தொகை, வேலை வாய்ப்புன்னு பல விஷயங்களை ரத்து பண்ணிடுச்சு இந்த அரசு. அரசு கட்டமைப்புன்னு எந்த துறையும் சரியா இல்ல.
வெக்க பண்ணையா நீங்க எல்லாம் மினிஸ்டரா இருக்கிறது, வெக்க பண்ண.
இங்க மனுஷ வாழ எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான்னா
அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார்? பொண்ணு பேரு, மொபைல் நம்பர், அப்பா பேரு, ஊரு. வெக்க பண்ணும், வெக்க பண்ணும். திமுக யாராச்சும் மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீ எல்லாம் வெக்கப்படும். பொண்ணு ஊரு, அப்பா, அந்த என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க. ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்களா? கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா? மனுஷங்களா நீங்க?
நினைச்சு பாருங்க, நீங்க காவல்துறையில் கொடுக்கிற கம்ப்ளைண்ட் குற்றவாளி கையிலே போச்சுன்னா உங்களுக்கு என்ன பாதுகாப்பு இந்த காவல்துறை கொடுக்குது? எந்த மாதிரி சூழல்ல உயிர் வாழ முடியும்?
தமிழகத்துல பட்ட பகல்ல ராஜ்பவன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவுல அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி, அதுவும் குறிப்பாக இந்த கிறிஸ்துமஸ் இரவு எல்லோரும் பெட்ரோல்ல நைட்டு வந்து மாஸ் இருக்கு, ஸ்பெஷல் மாஸ் எல்லாமே. இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாஸுக்கு போயிட்டு வர்றாங்க, போகணும்னு நினைக்கிறாங்க, அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையிலே நடந்திருக்கிறது.
ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள போய் ஒருத்தன் பாலியல் பலாத்காரம் செய்ய முடியும்னா நம் உறவுகள் எந்த நிலையில் பாதுகாப்பா வீடு வந்து சேர முடியும்? ஒருத்தன் பண்ண தப்பால பாதிக்கப்பட்ட பெண்ணை இப்படி ஊரறிய அவமானப்படுத்தினா இனி பாதிக்கப்படும் பெண்கள் எப்படி தைரியமா புகார் அளிப்பாங்க? இப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு தேவையா? நேத்து annamalai தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சார். அது உன் சிந்தைக்கு எப்படி தோணுச்சோ தெரியல. ஆனா எங்களுக்கு மக்களோட அறியாமையே, மக்களோட மடமையே, மக்களோட மறதியே, மக்களோட அடிமைத்தனத்தை எதிர்த்து தான் தன்னைத்தானே அடிச்சதா தோணுது. எப்படி வேணும்னாலும் நீ வாழலாம்னு நினைக்கிற உன் கோழத்தனமான முடிவால மடிய போறது உன் மகனும் மகளும் தான். உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க புரட்சி ஒன்றே விதை. அது annamalai இன்னைக்கு விதைச்சிட்டாரு. அவர் பின்னால போய் போராடி எங்க சுதந்திரத்தை மீட்டெடுக்க நாங்க கிளம்பிட்டோம். முதுகெலும்பு உள்ளவன் வாங்கு.
கோபம் கொள்ளடா, உனக்கு வெட்கமில்லையா? எழுந்து நில்லடா, உந்தன் உறவை பாரடா. உன்னை ஆள்பவன் என்ன ஆண்டவனா? நீ அடிமை குணங்கள் கொண்டவனா? கோபங்கள் உனக்கு வரவில்லையா? நீ இந்தியனா? உன் முன்னோர் செய்ததை மறந்துட்டியா? கோழையின் ஆடையை அணிந்துட்டியா? கோசையின் குணத்தை இழந்துட்டியா? நீ தமிழ் மகனா? மனிதம் செத்து போச்சு, இங்கு மிருக வேட்டை நடக்கு. ஏழை மீது பாயும் சட்டம் மரண பிடியில் இருக்கு. படித்த படிப்புக்கு வேலை இல்லையே, நடுத்தர வர்க்கத்தின் சாபமடா. ஏந்தி பிழைப்பவனை போற்றும் கூட்டமே இருந்து இங்கு என்ன லாபமடா? நீ கோபம் கொள்ளடா, உனக்கு வெட்கமில்லையா? உந்தன் உரிமை பறிக்கையில் தவறை தட்டி கேளடா. கோபம் கொள்ளடா, உனக்கு வெட்கமில்லையா?